ஹாய் மக்களே, welcome to P K M Lakshmi channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான ஆடித்தோட்டம் பார்க்க போகிறோம். என்னடா இது மாடி தோட்டத்துக்கு பதிலாக ஆடி தோட்டம்ங்கிறேனேன்னு பார்க்காதீங்க. நிஜமாவே இது ஆடி மாதத்து காய்கள் கிட கிடைக்கிறதுனால இது ஆடி தோட்டம் தான் நினைக்கணும், சொல்லணும். ஏன் அப்படின்னாக்க எப்போவுமே கொடுக்குற ஹார்வெஸ்ட்டை விட அதிகமாக எல்லாத்துலேயும் பிஞ்சு மொட்டு காயின்னு வந்துட்டுருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து பீக்கங்காய் செடியிலேயே எத்தனை வந்து பிஞ்சு விட்டுருக்கு, சொரக்காய் எப்படி பிஞ்சு விட்டுருக்கு, எல்லா காய்கறிலையுமே புடலங்காய், சொரக்காய் இந்த மாதிரிலாம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே டைமில் வந்து பூத்து காய வைக்கிறது நான் இந்த மாதம் மட்டும்தான் பார்க்க முடியும். ஏன்னா அந்தளவு வந்து சூப்பராக தோட்டமே வந்து காய்கறியால் நிரம்பி இருக்குன்னா நிஜமாங்க அவ்வளோ சூப்பராக. இங்கே பாருங்களேன், புடலங்கால, பீக்கங்கால, சொரக்கால எல்லாமே வந்து நிறைய நிறைய பூ இருக்குது, நிறையா வந்து பிஞ்சுகளுமே பிடிச்சிருக்கு. அப்போ வந்து இது வந்து மாடி தோட்டம் இல்லை, ஆடி தோட்டம் தானே, கரெக்டு தானே நான் சொல்கிறது? அப்புறம் பாருங்க, இன்னும் நிறையா வந்து செடிகளில் புது புதுசு புதுசாக கட்டிங்ஸ்லாம் போட்டு வச்சதுமே சூப்பராக வந்திருக்குதுங்க. பார்க்குறதுக்கே இப்போ தான் மாடி தோட்டம் மாடி தோட்டமாகவே இருக்குது. நிறைய பேர் நினப்பாங்க மாடி தோட்டத்தெல்லாம் பெருசாக வந்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னு. நான் வந்து ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு வாட்டி தட்டு நிறையா காய்கறி அறுவடை பண்ணிட்டு போனேன்னா அந்த காய்கறியை தான் நான் ரெண்டு நாள் சமையல் பண்ணுறேன். சமையல் பண்ணி முடிக்கவும் அடுத்த அறுவடை ரெடி ஆகிருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம மெயினாக என்ன வந்து யோசிப்போம், கீரைகள் நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னு தான். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து மாடி தோட்டத்தில் ஹெல்த்தியாக சாப்பிட்லாம். சைடில் சைடில் இந்த தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நம்மளோட ஆசைகளுக்காக நம்ம வைக்கும்போது அதுலேயுமே நிறைய காயும் பிஞ்சுமே பிடிச்சி இப்போ தான் வருது. நான் இன்னும் வந்து ஒவ்வொரு வாட்டியுமே வந்து அரிய வகை விதைகளாக இருக்கட்டும், அரிய வகை செடிகளாக இருக்கட்டும், தேடி தேடி இப்போ வச்சுக்கிட்டே இருக்கிறேன். என் மாடி தோட்டம் அப்படியே செடிகள் ஃபுல்லாக வைக்கிறதுக்கே இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு பத்து நாள் ஆச்சுனாக்கா என் செடிகள்லாம் வைக்கிறதுக்கே இடம் இல்லாமல் ஆக போகுது. ஏன்னா அந்த அளவுக்கு நண்பர்கள் எனக்கு வந்து அரிதான செடிகளாக இருக்கட்டும், விதைகளாக இருக்கட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறேன். ஏன்னா இது நம்ம வந்து நான் ஒருத்தங்க கிட்டேருந்து ஒரு நாலு செடி வாங்கும்போது அது மாதிரி ஒரு பத்து பேர் கொடுக்கும்போது நமக்கு நாற்பது செடி ஆயிடுது. நாற்பது செடிங்கும்போது நமக்கு அது கொடுக்குற பலனும் சரி, மாடித்தோட்ட அழகும் சரி, அது சொல்கிறதுக்கெலாம் வார்த்தைகளே கிடையாதுங்க. நான் இப்போ பாருங்கள், நிறைய பேர் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இந்த வாட்டி நான் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். ஏன்னா தொட்டிகள் இல்லை, மண் இல்லாததுனால ஃபஸ்ட்டு போடும்போது வெண்டைக்காயெல்லாம் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஒரு டூ வீக் முன்னாடி விதைகள் போட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக முளைச்சி வந்துட்டுருக்காங்க. அதையுமே எடுத்து நடவு பண்ணணும். நான் எப்போ வந்தாலும் சரி, இங்கே மல்பெரி பழம் ஒரு நாலஞ்சு எனக்கு வந்து காத்துட்டே இருக்கும். இல்லைனாக்கா கோவக்காய் ஏதோ ஒன்று மாடி தோட்டத்தில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நானே சாப்பிடுவேன். இன்றைக்கி வந்து மல்பெரி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட்டாக இன்றைக்கி ஒரு தக்காளி, லைபேரியன் தக்காளின்ட்டு அந்த ஒரு தக்காளி பழுத்திருந்தது, அதையுமே நான் எடுத்து சாப்பிட்டேன். இன்றைக்கி பாருங்கள், வீ அந்த ரூ மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணும்போது இந்த சூரியகாந்தி கீழே விழுந்துருச்சு. அதனால கொஞ்சம் சரி கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சூரியகாந்தி ரொம்ப நாள் இருக்கும், அதாவது ஒரு பூக்கும் பூக்கும் ஈவினிங் ஆச்சுனாக்கா வாடி போகும். ஆனால் அந்த விதைகள் முத்துற வரைக்குமே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது ஒன்று உடஞ்சிருச்சேன்னு கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் இந்த செடிகளோட நம்ம மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பழங்கள்லாம் வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கு நம்ம தோட்டத்தில் நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி பழமெல்லாம் சாப்பிட்றோமான்னு நிறைய இதை பற்றி நான் நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வீடியோ வந்து நான் போடுறேன். மாடி தோட்டத்தில் எத்தனை ரகமான பழங்கள், ரொம்ப காஸ்ட்லியான பழங்கள் கூட மாடியில் ஒரு சின்ன தொட்டியில் நம்ம வளர்த்து அதில் ஹார்வெஸ்ட்டும் பண்ணலான்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ தான் தெரியும். இங்கே பாருங்கள், எங்கே போனாலும் நமக்கு வந்து எதிரி வந்து முளைச்சிட்டே இருப்பாங்க. லைஃப்லேயும் சரி, அதே மாதிரி தோட்டத்துலேயும் சரி. நான் விதை போட்டு வச்சு முளைக்கிற நேரம் பார்த்தா அந்த மேலே கடிச்சு வச்சிரும். முளைக்கிற அந்த இலைகளை கடிச்சாக்கா உங்களுக்கு அந்த துளிர் புதிய துளிர்லேருந்து சைடு பிரான்ச் எல்லாம் வராது இல்லையா, செத்து போகும். இந்த எல்லாத்துக்கும் காரணம் இந்த பூச்சி தான். அதையுமே நான் காலி பண்ணிட்டேன். இது பாருங்கள், பல்லாவர சந்தையில் நான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். அதை ஒரு வீடியோவாக போட்டு எடிட் பண்ணி பேசி கீசி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் நானே அதை அழிச்சிட்டேங்க. மாடி தோட்டத்தெல்லாம் க்ளீன் பண்ணி அழகாக பல்லாவர சந்தைக்கு போகிறதுலேருந்து எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கடைசியில் வேறு வீடியோ அழிக்கிறதுக்கு பதி பதிலாக வந்து எடிட் பண்ண வீடியோவே அழிக்க வேண்டியதாக போயிடுச்சு. சரி ஓகே, அதை ரெக்கவர் பண்ணி தேடி எடுக்கிறதுக்குள்ளேயும் வேண்டாம், புதுசாகவே வீடியோ வந்து எடிட் பண்ணி போட்டுக்கலான்ட்டு இங்கே பாருங்க போட்டுட்டேன். இப்போ இந்த இடத்துல தான் வைக்க போகிறேன் மீன் தொட்டியை. அந்த சேரை நகட்டிட்டு அடுத்த வாட்டி மீன் தொட்டி எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். அந்த தொட்டிக்காக தான் இங்கே இருக்கிற மீன் தொட்டியை காலி பண்ணுவோன்னு ஒரு ரெண்டு இருந்தது மீன் தொட்டி. அதில் வந்து ஒரு பலகையை கொடுத்து செடிகள் வச்சுருந்தேன். சரி இப்போ நமக்கு ஒன்று தேவையாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சு அதை தூக்கி ஒரு கல் வச்சு ஒரு பலகையை வச்சு சின்ன சின்ன தொட்டியை தூக்கி வச்சுட்டு அந்த மீன் தொட்டியை எடுத்துட்டு எடுத்தாச்சு. அப்புறம் அதுக்கு அடியில் ஏகப்பட்ட குப்பை. சரி பண்ணதும் பண்ணோம், ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவோன்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம அடிக்கடி க்ளீன் பண்ண பண்ண தான் மாடித்தோட்டம் ரொம்பவே அழகாக இருக்கும். நமக்கும் வந்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். அதுலேருந்து ஹார்வெஸ்ட் எடுக்கிறோமோ இல்லையோ, இந்த அழகான செல்லக்குட்டிங்களெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். பூக்கள் மட்டும் இல்லை, நான் மெயினாக வந்து காய்கறியுமே இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டேன் ஃபஸ்ட்டை விட. இப்போ எது வந்து என்ன கலவை கொடுத்தா வந்து பழங்கள் அதிகமாக காய்க்கும், என்ன பூச்செடிக்கு வந்து என்ன உரம் கொடுத்தா வந்து அதிகமாக பூக்கும்ங்கிற ஒரு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டு. அதாவது அடிபட்டு அடிபட்டு நம்ம வந்து பட்டு தெரிஞ்சுக்குவோம் இல்லைங்களா, அது மாதிரி பல செடிகளை பறி கொடுத்து இப்போ அதில் வந்து சீனியர் ஆகிட்டேனே வச்சுக்கலாம். ஏன்னா என்கிட்ட கேட்டு சில பேர் வந்து அதை டிப்ஸை ஃபாலோ பண்ணி அவங்களுமே செடிகளில் பூக்குதுன்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் போடும்போது நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. அப்படியே இதை வந்து இந்த கார்டனை இன்னும் ஒரு ஆடி மாதத்தில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்க போகுதுன்னு. உங்கள் கண்ணுக்கெல்லாம் அப்படியே குளிர்ச்சியாக இருக்கிற அளவுக்கு நிறைய காய்கள் அறுவடையும் சரி, பூக்கள் அறுவடையும் சரி ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கமெண்ட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பேசினது சரியில்லை, கார்டன் இப்படி மா இப்படி இருக்கிறது நல்லா இல்லை, எந்த கருத்தாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதுக்கான பதில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ரெண்டாவது வந்து நம்ம குழுவில் வந்து இலவச விதை பகிரலான்ட்டு இருக்கேன். அது என்னென்ன விதைகள் நான் இப்போ சொல்லிடுறேன். அரைக்கீரை, சிகப்பு ஜாம் புளிச்சை, நாட்டு புளிச்சை, வேலூர் முள்கத்திரி, அப்புறம் பச்சை வெண்டை, அப்புறம் கொடி அவரை கொடி அவரை அதுக்கப்புறம் வந்து சோளம். இது எல்லாமே நான் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். யார் யாருக்கு வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட நம்பர் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு பின் பண்ணி வச்சுருப்பேன். விதைகள் வேணுங்கிறவங்க, நாட்டு ரக விதைகள், புதுசாக மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறவங்க கண்டிப்பாக கேளுங்க, அனுப்பி வைக்கிறேன். நம்மளோட கார்டன் குரூப்பில் நீங்கள் சேர்ற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கான உங்களுக்கு ரெகுலராகவே வந்து டிஃப்ரெண்ட்டான விதைகள், டிஃப்ரெண்ட்டான செடிகள் மற்ற தோழிகள், அதாவது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பு கார்டன் குரூப்பில் இரநூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க. அந்த இரநூத்தம்பது பேர் கொண்ட குழுவில் நீங்கள் சேரும் பொழுது உங்ககிட்ட இல்லாத சில செடிகளும் சரி விதைகளும் சரி அந்த நண்பர்கள் கொடுப்பாங்க. ஒரு சகோதரிகளாக, ஃப்ரெண்டாக அவங்க பேசுகிறத நம்ம கேட்கும்போது செடிகளுக்கு ஏதாவது ஒரு டவுட்டு, இந்த ஒரு விஷயம் எனக்கு தெரியல, என்ன உரம் கொடுக்கறதுன்னு தெரியல, என்ன மருந்து அடிக்கிறதுன்னு தெரியல, எப்படி வந்து வளர்க்குறதுன்னு நிறையா டிப்ஸு கொடுக்குறாங்க. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, பாய் மக்களே.